வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் கணவன் மனைவி இளம் தம்பதியர்கள் இருந்தாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க. அப்போ திடீர்னு காலை நேரத்தில் ஒரு ஃபோன் வருது. கணவர் எடுத்து பேசுகிறாரு. அப்போ எதிர்முனையில் இருக்கவங்க இது மாதிரி நாங்கள் ஊருக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனைவி என்னான்னு கேட்குறாங்க. ஊர்லேருந்து வராங்க அப்படின்னு அவர் மொட்டையாக சொல்கிறாரு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ஊர்லேருந்து வராங்களா அப்படின்னா கொஞ்சம் பழம் ஸ்வீட்டு அதெல்லாம் வாங்கி வர சொல்லுங்கன்றாரு. உடனே அவர் பழம் இவ்வளோ பழம் வாங்கிவாங்க, இவ்வளோ ஸ்வீட் வாங்கிவாங்கன்றாரு. அப்புறம் எத்தனை பேர் வராங்கன்னு கேட்குறாரு. 9, அவங்க வந்து 9 பேர் வராங்கன்னு சொல்கிறாங்க. இவர் உடனே மனைவி கிட்ட 9 பேர் வராங்களான்னு, ஐயோ 9 பேர் வந்தால் எனக்கு இன்னும் உடனே சமைக்க முடியாது, நீங்கள் அவங்கள பிரியாணி வாங்க சொல்லுங்கள், பக்கெட் பிரியாணி வாங்க சொல்லுங்கள், சிக்கன் 65 வாங்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு நிறைய ஒரு லிஸ்ட்டு நிறையா சொல்கிறாங்க. அப்படியே சொல்லிட்டு இருக்கும்போதே கணவர் சொல்கிறாரு, கேட்டுதுங்களா அத்தை, எல்லாம் உங்கள் பொண்ணு சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அப்போ தான் அந்த மனைவிக்கு ஷாக் ஆகிடுது. ஸோ அவங்க என்ன நினச்சிட்டாங்க, அவங்களுடைய கணவனுடைய உறவினர் வர்றதா நினச்சிட்டு இந்த லிஸ்ட்டெல்லாம் சொன்னாங்க. இது கடைசியில் பார்த்தா இவங்களுடைய அப்பா அம்மா அவங்க சொந்தக்காரர் தான் வராங்க. அவங்க ஐயோ இந்த இவ்வளோ செலவையும் நம்ம அப்பா அம்மாவுக்கு வச்சுட்டோமே அப்படின்ட்டு அவங்க மனசில் ஒரு சஞ்சலப்பட்டு, ஐயோ நான் அப்படியா சொன்னீங்க அப்படின்னு ரொம்ப இது பண்ணுறாங்க. அதில் என்னென்னா ஒரு கணவன் மனைவி என்றவங்க அப்பா வீட்டிலேருந்து வராங்க இருந்தாலும் சரி, அதாவது கணவனுடைய தாய் தந்தார் வந்தாலும் உறவுகள் வந்தாலும் மனைவியினுடைய உறவுகள் வந்தாலும் சமமாக தான் பார்க்கணும். ஆனால் சில பெண்கள் வந்து தன் வீட்டிலேருந்து வர உறவுகளை சிறப்பாகவும் கணவன் வீட்டு வர உறவுகளை ஒரு அலட்சியப்படுத்தியும் பார்க்குறாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது, நாம் எல்லாரையும் சமமாக பார்க்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.